இந்திய அரசியலில் தமிழக அரசியல் முற்றிலும் வேறு ஒரு கோணம் உடையது. சினிமாவிலிருந்து வந்தவர்கள் அரசியலில் இடம் பிடித்துவிடலாம் என்பது எம்ஜிஆர் தொடங்கி விஜயகாந்த் வரை நிரூபித்துக் காட்டியிருக்கிறார்கள். அதே நேரம் மாபெரும் நடிகர் என பெயர் பெற்ற சிவாஜியால் அரசியலில் நிலைத்து நிற்க முடியவில்லை. அதனால திரைத்துறையிலிருந்து வரும் அனைவருமே வெற்றி பெற்று விடுவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நடிகர் விஜய்க்கு நீண்ட நாட்களாக ஆசை இருந்துள்ளது. அதற்கு காரணம், சாதாரண ஒரு நடிகனாக காலத்தை கழித்துவிட்டு சென்று விடலாம் என்று இருந்தேன். என்னை மிகப்பெரிய நடிகனாக மாற்றி இவ்வளவு உயரத்தில் என்னை அமர்த்தியது தமிழ்நாட்டு மக்கள். அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். இது நான் கூறிய வார்த்தைகள் அல்ல, இன்று அரசியலில் குதித்திருக்கும் விஜய் கூறியது.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும், அதில் நான் வந்து உறுதியாக இருக்கேன்.
ஆம், அரசியலில் குதித்த நடிகர் விஜய் ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்த முக்கிய கால். அரசியல் எதுக்கு என்று கேள்வி கேட்டவருக்கு செருப்படி பதில் தந்துள்ளாராம். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் விஜய் பேசிய ஆடியோ லீக், முக்கிய தமிழக கட்சியுடன் ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தை செய்யும் விஜய் என்று பல்வேறு ஆதாரங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. விஜய் பல்வேறு உதவிகள் செய்து வந்த நிலையில் தற்போது விஜய் நேரடி அரசியலில் குதிக்க பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. முக்கிய மாவட்ட செயலர்கள் மத்தியில் பேசிய விஜய் அவர்களே அசந்து போகும் அளவிற்கு பல அரசியல் வியூகங்களை கூறியுள்ளார். விஜய் அரசியலில் குதித்தது என்பது இன்றோ நேற்றோ போடப்பட்ட பிளான் இல்லை. இது 20 வருடத்திற்கு முன்பே விதைக்கப்பட்ட விதை. உதாரணமாக இந்த வீடியோவை பாருங்கள். சுமார் 13 வருடங்களுக்கு முன்பு அரசியல் குறித்த கேள்விக்கு என்ன பதில் அளித்திருக்கிறார் என்று.
அடுத்து என்ன படம் பண்ணணும், என்ன மாதிரி நான் ட்ராவல் பண்ணணும், அதுதான் என்னோடய கான்சன்ட்ரேஷன். நான் ஒரு நடிகன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேஜில் மக்கள் என்னை கொண்டாந்து உட்கார வைப்பாங்கன்னு அப்போ நான் எதிர்பார்க்கல. அது காலம் என்னை கொண்டாந்து இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கு. அந்த மாதிரி அதே காலம் என்னை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கும். அதுக்கு அந்த நேரம், சூழல், இடம் எல்லாமே அமையணும்.
அப்போதிருந்தே விஜய் அரசியலில் குதிப்பார் என்று கூறப்பட்ட நிலையில் அவர் கூறிய காலம் இன்றுதான் வந்திருக்கிறது. அரசியல் என்பது விளையாட்டு இல்லை, அரசியலில் வர இன்னும் நேரம் இருக்கு என்று கூறியுள்ளார். அரசியலில் விஜய் குதித்தது குறித்து முக்கியமான ஒரு அரசியல் புள்ளி அவரை பற்றி பேசியது விஜயின் காதுக்கு போய் உள்ளது. இதை கேட்ட விஜய், என் பின் நின்று பேசுபவர்கள் என் முன் நின்று இதை கூற முடியாது என்று செருப்படி பதில் தந்துள்ளார். மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் விஜய்க்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துள்ளனர். அரசியலில் உள்ள வெற்றிடத்தை ரஜினி நிரப்புவார் என்று கூறிய நிலையில் அவருடைய வயதும் உடல்நிலையும் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஒரு பேட்டியில் விஜய் ரஜினி அரசியலுக்கு வர வேண்டும் என்று பேசியுள்ளார்.
ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் என்னுடைய நண்பர் சூர்யா வந்து ஸ்டேஜில் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். அதாவது தினத்தந்தி தினகரன் பேப்பர்லாம் நாங்கள் படிக்கும்போது மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இன்னொரு விஷயமும் நாங்கள் வந்து தேடிக்கிட்டு இருப்போம். அதாவது ரஜினி சாரோடைய அடுத்த படத்தினுடைய நியூஸ் எப்போ பண்ண போகிறாரு அப்படின்றது. அதே மாதிரி தான் நானும் இப்போ இந்த வெள்ளி மலர் அந்த டேஸ்லாம் வரும்போது நானும் ஏதாவது ஒரு நியூஸ் வருமானு நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். So sir, என்ன மாதிரி இருக்கிற எத்தனையோ ஃபேன்ஸுக்காகவும் எல்லாருக்காகவும் சீக்கிரமே ஒரு படம் பண்ணுங்க சார். அப்பவும் சரி இப்போவும் நான் வந்து அவருடைய ஃபேன் தான். தமிழ்நாட்டில் இருக்கிற உலகம் பூரா இருக்கிற கோடிக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒரு ரசிகன். ஒரு நடிகனாக இல்லாமல் ஒரு சாதாரண மனுஷனாக அவருடைய ஃபேனாக நான் என்ன ஆசைப்பட்றேன்னா அவர் பாலிடிக்ஸ்க்கு வரணுன்றது தான் என்னுடைய விருப்பம்.
திரைப்படங்களில் நடிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் புதிய கட்சியை தொடங்குவதற்கான பணிகளையும் அவர் ஒரு பக்கத்தில் பார்த்து கொண்டேதான் இருந்தார். நடந்து முடிந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற விஜய் மக்கள் இயக்கம் நிர்வாகிகளை சந்தித்த நிகழ்வும் நடந்தது. அதிலும் கடந்த சில மாதங்களாக அவர் அரசியல் தொடர்பான பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்ததை காண முடிந்தது. தொடர்ச்சியாக விஜய் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுடன் பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. நிர்வாகிகள் சந்திப்பு தாண்டி நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் நிவாரணப் பொருள்கள் வழங்கும் நிகழ்ச்சியிலும் நடிகர் விஜய் நேரடியாக கலந்து கொண்டு மக்களுக்கு நிவாரணப் பொருள்களை வழங்கினார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் நடிகர் விஜய் புதிதாக தமிழக வெற்றி கழகம் என்ற தனது கட்சியை தொடங்கியிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். விஜய் தனது கட்சியை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்தும் முடித்திருக்கிறார். ரசிகர்கள் மத்தியில் விஜய்க்கு பெரும் வரவேற்பு இருப்பது உண்மைதான். ஆனால் தேர்தல் களத்தில் அந்த ஆதரவு வாக்காக மாறும் என்பதில் எந்த நிச்சயமும் இல்லை. திராவிட கட்சிகள் ஆழமாக வேரூன்றி நிற்கும் தமிழகத்தில் இன்னொரு கட்சி விதை தற்போதுதான் வைக்கப்பட்டிருக்கிறது. அது முளைத்து வரவே விஜய் கடினமான உழைப்பை போட வேண்டியது இருக்கும். கட்சி விதிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும். கட்சிக்கு மாவட்ட வாரியாக ரசிகர் மன்றம் இருப்பது அவருக்கு ஒரு பக்கபலம். அதனை கட்சியாக மாற்றி ரசிகர் மன்ற நிர்வாகிகளை கட்சி நிர்வாகிகளாக மாற்றி அவர்கள் கட்சி பணி செய்து மக்கள் மத்தியில் விஜயின் கட்சியை எடுத்துச் செல்லும் அளவுக்கு உழைக்க வேண்டும். இவை அனைத்துக்கும் பெரும் பொருள் செலவும் இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம்தான் சம்பாதித்த அனைத்தையும் அரசியலில் செலவு செய்யவும் அவர் தயாராக இருக்க வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி பூத் கமிட்டி அமைப்பது வரை ஒரு அரசியல் கட்சியில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பாஜகவால் கூட தமிழகத்தில் மொத்தம் உள்ள 75,000 பூத் கமிட்டியில் 12,000 பூத் கமிட்டியைத்தான் இதுவரை முழுமையாக போட முடிந்திருக்கிறது. அதிகாரத்தில் இருக்கும் ஒரு கட்சியால் கூட அவ்வளவு எளிதில் கட்சி கட்டமைப்பை இங்கு வலுப்படுத்திவிட முடியாது. அதிகாரத்தில் இருக்கும் ஒரு கட்சியால் கூட அவ்வளவு எளிதில் கட்சி கட்டமைப்பை இங்கு வலுப்படுத்திவிட முடியாது. அந்த அளவுக்கு திராவிட கட்சிகளின் வளர்ச்சி தமிழக மக்களிடம் ஆழமாக உள்ளது. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு அரசியல் கட்சி நிலைத்து நிற்க அந்த கட்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய கருத்தும் கொள்கையும் மிக முக்கியம். ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி அரசியலுக்கு வருகிறோம். அந்த பிரச்சனை முடிந்துவிட்டால் அடுத்து என்ன என்ற கேள்வி வந்துவிடும். காலப்போக்கில் மக்களும் அந்த கட்சியை மறந்து விடுவார்கள். அதனால ஒரு கட்சியின் கொள்கை மட்டுமே அந்த கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருக்கும். அதனை யோசித்து முடிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் விஜய் இருக்கிறார் என்றார்கள.
என்னுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து என்னுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து சினிமா தாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன படம் பண்ணணும், அடுத்து என்ன படம் பண்ணணும், என்ன மாதிரி நான் ட்ராவல் பண்ணணும், அதுதான் என்னோட கான்சன்ட்ரேஷன்.
நான் ஒரு நடிகன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேஜில் மக்கள் என்னை கொண்டாந்து உட்கார வைப்பாங்கன்னு அப்போ நான் எதிர்பார்க்கல. அது காலம் என்னை கொண்டாந்து இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கு. அந்த மாதிரி அதே காலம் என்னை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கும். அதுக்கு அந்த நேரம், சூழல், இடம் எல்லாமே அமையணும். ஸோ அது வரும்போது நான் டெஃபினட்டாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும், அதில் நான் வந்து உறுதியாக இருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்லாம் கேட்டால் எனக்கு ஒன்றும் பதிலே கிடையாது. இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பட் அதுக்கான நேரம் இது கிடையாது. ஸோ என்னை கொண்டாந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இடத்துல உட்கார வச்ச அந்த நேரம் காலம் கொண்டாந்து உட்கார வைக்கும். ஸோ அந்த சமயத்தில் நான் வருவேன். அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கே இன்னும் டைம் இருக்குது. This is not the time. So நான் வந்து அந்த அந்த பேஸை வந்து இது வந்து விளையாட்டு இல்லை. சும்மா ஏதோ சொல்கிறாங்க, ஒரு பில்டப் பண்ணி ஏதோ எழுதுறாங்கன்னா உடனே நம்ம வந்துட முடியாது. ஸோ அதுக்கு அந்த பேஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். அது நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.